Well, you would think from Australia's point of view that Glenn McGrath would be the key bowler. He's been in these situations quite a few times. He's much more experienced than young Gillespie.
அழாதம்மா, ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாயிடும்.
முடியல, அம்மா.
கொஞ்ச நேரத்துல பிறந்துரும், கவலைப்படாத. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பயப்படாத, அமைதியா இருமா.
நான் இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு கிரிக்கெட் பைத்தியத்தை பார்த்ததே இல்லைண்ணே.
Now, this will be interesting. Ian Healy, very smart young player, been around a long
தப்பி தவறி உனக்கு பையன் பிறந்தா சச்சின் மாதிரி ஆக்கிடுவ போல இருக்க.
ஏய், தப்பி தவறி இல்லடா, பையன் தான் பொறப்பான்.
time.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான். சீனு, உனக்கு மகாலட்சுமி பிறந்திருக்கா.
இந்த தடவையாவது பையனா பிறக்கட்டும் கடவுளே.
இருமா, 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 பொறுத்துக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
என் கனவெல்லாம் நாசமா போச்சு. போதுண்டா ஆண்டவா, மூணும் பொண்ணா போச்சு. என் கதை முடிஞ்சது.
மூணாவதும் பொண்ணா?
Next sum 484 divided by 4.
Madam, question paper.
Sir கொடுங்க சார். சார் ஒரு நிமிஷம். ஜெயஸ்ரீ, இந்தா நீ சம்ம போடு.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா. என்ன பிரச்சனை?
இவ என் பொண்ணு. இவளுக்கு அடிக்கடி வலது கை நரம்பு ரொம்ப இழுக்குது டாக்டர். இவளுக்கு இப்படி ஆகுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
எப்பெல்லாம் அந்த மாதிரி ஆகுது?
இவ ரொம்ப பயந்தாலும் சரி, ரொம்ப அழுதாலும் சரி, இல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் சரி, இவளுக்கு அந்த மாதிரி ஆயிடுது டாக்டர்.
நீங்க பயப்படாதீங்கம்மா, எதுக்கும் MRI scan எடுத்து பார்த்துடலாம்.
டாக்டர், MRI ஸ்கேனுக்கு எவ்வளவு ஆகும்?
8ல இருந்து 10,000 வரைக்கும் ஆகும்மா.
10,000 பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? பையன் பிறந்திருந்தா நேரம் கோடீஸ்வரன் ஆயிருப்பேன். இந்த சனியன் பிறந்து தொலைச்சு என் வாழ்க்கையவே அழிச்சிட்டான்.
என்ன சொன்ன? வார்த்தைக்கு வார்த்தை அவளையே கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க. உங்க அம்மாவுக்கு நீ ஆம்பளை புள்ளையா பிறந்து கோடி கோடியா கொட்டிடுச்சா? என்ன அரண்மனையிலயா வச்சு பாத்துக்கிற? பெருசா என்னமோ பேச வந்துட்ட. எந்திரிச்சு போயா.
அவ கைய சரி பண்ணி என்ன மேட்ச விளையாட போறா? பேசாம உன் பொண்ணை உன் கூட வீட்டு வேலை செய்ய கூட்டிட்டு போ.
ஏய் ரன் ஓடுறா. ஓடு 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 ஓடு,
சீக்கிரம் சீக்கிரம் போடா டேய்.
போய் பால் எடுடா டேய்.
டேய் சீக்கிரம் எடுத்து போடுறா.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்கிக்கோ.
புடி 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 புடி.
அட என்னடா?
Everyone's face here. It's a jam-packed bowling here. 13 needed. Wide. He'll feel the pressure.
அட கடவுளே.
Should it have been
இந்த இன்னொரு 6.
ஏய் பாப்பா, பால தூக்கி போடு.
சிக்ஸா வருது பார்த்தல்ல.
ஏய் பாப்பா, இங்க வா.
ஏய் என்னடா இவன் அந்த சின்ன பொண்ணை விளையாட கூட்டு வரான்?
அதான்டா எனக்கும் தெரியல.
என்ன யாராலையும் அவுட் பண்ண முடியாது. டேய் உங்களாலே என்ன அவுட் பண்ண முடியாது, அந்த பொண்ணு என்ன அவுட் பண்ணிடுவாளா? போங்கடா பாத்துடலாம்டா, வாங்க. டேய் முதல்ல அந்த பொண்ணுக்கு கால் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடு, அப்புறம் அவுட் பண்ணலாம். வந்துட்டானுங்க பெருசா.
பால கொடுமா, நான் சொல்லித்தரேன். ரைட்டை இங்க வைக்கணும், லெஃப்டை முன்னாடி வைக்கணும். அப்புறம் பாலை இப்படி பிடிச்சுக்கிட்டு கையை சுழட்டி த்ரோ பண்ணணும்.
Arch rivals India taking on Pakistan, and what a match for a final. 12 to get, 5 to go.
Out, out, out.
In the air, Sreesanth takes it.
ஆ, என்ன ஜெயா, நல்லா இருக்கியா?
ஆண்ணா, நான் நல்லா இருக்கேன்.
சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், எப்ப என்ன பார்த்தாலும் சல்யூட் அடிக்கிற. மிலிட்ரினா உனக்கு அவ்வளவு மரியாதையாமா?
ஆமாண்ணா, நாட்டை காப்பாத்துறவங்களுக்கு மரியாதை கொடுத்துதானே ஆகணும்.
உன்ன மாதிரி தேசப்பற்று இருக்கிற ஒரு பொண்ணை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு.
நான் மட்டும் இல்லைண்ணா, நிறைய பேர் மரியாதை வச்சிருக்காங்க.
சரி ஜெயா, நான் போயிட்டு வரேன்.
ம்.
ம் ம் ஆ, யாரா அது? ம், ம். ச்சே. ஆ, இவனா? சொல்றா.
டேய் ரமேஷ், எங்கடா போன? எவ்வளவு நேரமா ஃபோன் பண்றேன், எடுக்க மாட்டியா?
ஒன்னும் இல்ல, கொஞ்சம் வேலையா இருந்தா சொல்லு.
எனக்கு பிராக்டிஸ் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு வா.
நானும் பிராக்டிஸ்ல தான் இருக்கேன்.
டேய், நீ எந்த பிராக்டிஸ்ல இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வண்டி எடுத்துட்டு சீக்கிரம் வாடா.
சரி மச்சான், வந்துடுறேன். ஓ
ஜெயா, பட்டணத்துல ஒரு கல்யாணம் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா.
வீட்டை பத்திரமா பாத்துக்கோ, ஜாக்கிரதையா இரு.
ம், சரிம்மா.
உங்க அம்மாவுக்கு இப்ப பரவாயில்லையாம்மா?
ஆ.
சந்தோஷம். வீட்டை பத்திரமா பாத்துக்க.
ம்.
போலாம்.
என்னடி இதெல்லாம் மாட்டிக்கிட்டு நிக்கிற? கேட்டிருந்தா நானே போட்டு விட்டுருப்பேன்ல. கைட்டுடி, பெரிய கிரிக்கெட் வீராங்கனை.
டேய் இருடா. கிரிக்கெட்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம்.
ஓ, முதல்ல சொல்லிருக்கலாம்ல. டேய் ராஜேஷ், நாளையிலேருந்து இவளுக்கு கிரிக்கெட் சொல்லி கொடுக்கலாம்டா. யாருக்கு தெரியும், நாளைக்கே இவ பெரிய கிரிக்கெட்டர் ஆனாலும் ஆகலாம்.
ஆ, சொல்லி கொடுக்கலாம்.
யாருக்கு தெரியும், நாளைக்கே இவ பெரிய கிரிக்கெட்டர் ஆனாலும் ஆகலாம்.